அதனால தான் உலகநாயகன் ஒரு ஆத்திகரும் கிடையாது, நாத்திகரும் கிடையாது. ஆத்திகர்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே கடவுளால் தான் உருவாச்சு, இந்த உலகம் எல்லாம் இயங்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது கடவுள் தான். இந்த கடவுளை நம்புறாங்க பார்த்தியா, அவங்க ஆத்திகம். நான் ஆத்திகனும் கிடையாது, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க. நாத்திகனும் கிடையாது. நாத்திகம்னா கடவுள் மேலேயே கல் எடுத்து அடிக்கிறேன், நான் அந்த வேலையும் கிடையாது. ஆத்திகனும் இல்லை, நாத்திகனும் இல்லை. நான் பகுத்தறிவாதி, சிந்தித்து செயல்படுகிறேன். எது எனக்கு வேணும், எது எனக்கு வேணாம், நான் என்ன பண்ணுறேன், யோசித்து முடிவு பண்ணுறேன். இதை நான் குற்றமும் சொல்லலை, குறையும் சொல்லலை, நான் இதிலிருந்து விட்டு விலகி நிற்கிறேன். அதெல்லாம் மையப்படுத்தி தான் அவர் கடைசியாக கேட்பார். நான் கடவுள் இல்லை நான் சொல்கிறேன், கடவுள் இருந்தால் நல்லா இருக்கும் தானே சொல்கிறேன். இங்கே நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் எது தெரியுமா? ஜாதிகள், மதங்கள். இதனால தான் எல்லா பிரச்சனைகளும் உருவாகுது. இதெல்லாம் எங்கிருந்து தொடங்குறாங்க? நீ யார் கடவுள்னு சொல்கிற, அந்த கடவுள் இருந்தாலும் உரித்து எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் காட்டுறாங்க. அதனால் இதிலிருந்து நம்பிக்கையற்று நான் கொஞ்சம் விலகி நிற்கிறேன்னு சொல்லக்கூடியவர் தான் உலகநாயகன் kamalhaasan sir. அவர் இந்த மாதிரி இன்னும் பல கவிதைகள் எழுதியிருக்காரு, சொல்லியிருக்காரு. நம்ம நம்ம சேனல்லேயே இது முன்னாடி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் திரும்ப பாருங்கள். சரி.